வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இருக்கிறது மிகப்பெரிய திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார இருக்கிறோம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நாம் கடம்பூர்லேருந்து கேர்மாளம் போகிற ரோட்டில் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட அணைக்கரை திக்கரைங்கிற ஊரெல்லாம் தாண்டி இந்தல வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திக் ஃபாரஸ்ட்டு, ரெண்டெல்லாம் சுற்றி பார்த்தா எல்லாமே ஃபாரஸ்ட்டாக தான் இருக்குது. பாருங்கள், நீங்கள் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளார தான் தனியாக ஒரு வீடு அந்த காலத்தில் இருந்திருக்குது. இப்போ அந்த வீட்டை தான் நாம் வந்து வீடியோ எடுக்கிறோம். இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி அந்த காலத்துலேயே இந்த கல் மண் சுவர் வச்சு கட்டி இங்கே ஒரு வீட்டில் குடியிருந்துருக்கிறாங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. தனியாக இந்த எடுத்துருக்குறாங்கன்னா பார்த்துக்குங்க, இங்கே இருந்திருக்கிறாங்கன்னா பாருங்கள் எவ்வளோ திக்கான ஃபாரஸ்ட்டுங்கிறது நீங்கள் பார்த்தாலே தெரியும். பாருங்கள் மக்களே, பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த வீடு எப்படி இருக்குதுங்கிறத நாங்கள் உங்களுக்கு போய் காமிக்கிறோம். பாருங்கள், மேலே அந்த வீட்டுக்குள்ளார போய் அந்த முக்குள் நின்று பாரு. வீட்டுக்குள்ளெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
மக்களே பாருங்க, மக்களே பாருங்க எப்படி இருந்துக்குன்னு.
பழைய காலத்தில் கட்டின வீடு. இந்த வீடு சுத்தமாக இடிஞ்சு பால் அடைஞ்சு கிடக்குது.
ம்
சுற்றி வா, மழை வரமா இருக்குது.
பாருங்க மக்களே. ஆ வர வர வர
வா வா. பாருங்க மக்களே, இந்த வீடு பாருங்க எந்த நிலையில் இருக்குதுன்னு. ஆனால் இந்த வீட்லேயும் அந்த காலத்தில் கட்டி குடியிருந்துருக்கிறாங்க. எப்படி இந்த காட்டுக்குள்ளார யானைகள்லாம் அதிகமாக இருக்கிற யானை, மற்றும் வனவிலங்குகள் அதிகமாக இருக்கிற ஒரு பகுதியில் குடியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிற போது அந்த காலத்தில் இருக்கிறவங்களாம் மிகவும் தைரியமாக இருக்கிறவங்களா தான் இருக்கணும். கண்டிப்பாக இந்த காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க இப்போ இருக்கிறவங்களுமே கொஞ்சமே பயந்து பயந்து தான் வாழ்வாங்க. அந்த மாதிரி ஒரு இடம், மிகவுமே திக்கான ஃபாரஸ்ட்டு. பாருங்கள் மக்களே, பாருங்கள், ரொம்பவுமே திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார இப்போ நாம் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறோம். இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கட்டி ஒரு நூறு வருடத்துக்குள்ளே இருக்கும்னு இந்த அளவுக்கு பாழடைஞ்சு கிடக்குது. கல்லும் செம்மண்ணால் கட்டப்பட்ட வீடு. இந்த வீடு இடிஞ்சு கிடக்குது, சுத்தமாக பாழடைஞ்சு இடிஞ்சே போச்சு. பாருங்கள். சரிங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.